வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி, சாதம் படைக்கவும் செய்திடுவோம் தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம் என்ற பாரதியின் தன்னம்பிக்கை வரிகளோடு இங்கு வந்திருக்கும் அத்தனை சாதனை பெண்களுக்கும், பெண்களுக்கு நிறைய இடங்கள்ல வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து நான் கொடுத்துட்டு இருப்பேன். இங்க வந்து நீங்க எல்லாருமே வந்து இன்னும் ஒரு உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க மோட்டிவேஷனா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு நான் என்ன ஸ்பீச் கொடுக்கறதுன்னு இங்க வந்து சொன்னதுக்கு, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப யோசனை வந்துருச்சு. இப்ப இந்த வீகா என்ற அமைப்பு இவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது என்னால என்ன பண்ண முடியும், திறமை இருக்கு, எதோ ஒண்ணு செய்ய முடியும், ஆனா நான் என்னை எப்படி வெளிக்கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்களுக்கெல்லாம் அழகான ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்குமே. ஒரு குடும்பத்துல வந்து சொல்லுவாங்க, இங்க இந்த குடும்பத்துல இவங்க வீட்டுல என்ன ஆட்சி நடக்குது, சிதம்பரம் ஆட்சியா மீனாட்சி ஆட்சியா அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இல்ல, அவங்க வீட்டுல மீனாட்சி ஆட்சி தாங்க. மீனாட்சி ஆட்சினால எல்லாம் அப்படியே கெத்தா பெர்ஃபெக்டா இருக்கும். அதே மாதிரி மீனாட்சி மேடம் வந்து இந்த டீமை ரொம்ப அழகா வழி நடத்துறாங்க அப்படிங்கிறத பார்த்தவொடனே நல்லா தெரிஞ்சிச்சு. கோபம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. கோபம் இருக்கிற இடத்துலதான் மேம் குணம் இருக்கும். பெண்கள் வந்து சாதாரணமாகவே, நான் ரொம்ப பேச விரும்பல, ஏன்னா நிறைய பேர் வந்து காலையில சாப்பிட்டுட்டு வந்திருக்க மாட்டீங்க, அது நல்லாவே தெரியும், உண்மைதானே? அவசர அவசரமா ஓடி வந்திருப்போம். ஏன் மகளிர் தினம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்? உலகமெங்கும் ஏன் மகளிர் தினம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு ஆண் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க, ஒரு சட்டையை எடுத்து போட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஒரு வார நிகழ்ச்சியா இன்னும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. பெண் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கா 3 நாளைக்கு நம்ம யோசிக்கணும், இன்னைக்கு என்ன பண்றது, எப்படி கிளம்புறோம், எப்படி போக போறோம், அப்ப அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவோம், வீட்டுல மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்கள என்ன பண்ணிட்டு அவங்களுக்கு எப்படி சாப்பிட எடுத்து வச்சுட்டு வருவோம்னு ஒரு 3 நாள் ஓடும் அந்த ப்ரோக்ராம். அப்பதான் இந்த ஒரு ப்ரோக்ராமை நம்மளால சக்சஸ்ஃபுல்லா பண்ணி நிக்க முடியும். அதுதான் மகளிர். அதுல என்ன பண்ணிடுவோம், நம்மளை கவனிக்கிறதுக்கு வந்து நிறைய இடங்கள்ல தொலைச்சிடுறோம், மறந்துடுறோம், நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்றது கிடையாது. நம்ம தானே தியாகிகள் அப்படின்ற ஒரு பெரிய பட்டமே நமக்கு உண்டு அப்படிம்பாங்க. அதாவது 10 மாசம் எவ்வளவோ ஹார்மோனல் சேஞ்சஸ் உடம்புல மாறும், ஒல்லியா இருப்போம், ரொம்ப அழகா இருப்போம். கல்யாண போட்டோவெல்லாம் எடுத்து பாருங்களேன், அவ்வளவு அழகா இருப்போம். ஒரு 10 வருஷத்துல இது நானா அப்படின்னு ஆயிடும். எந்த பிளவுஸும் எந்த பொண்ணுக்குமே பத்துனதா சரித்திரமே கிடையாது, அந்த அளவுக்கு குண்டாயிடுவோம். அவ்வளவு ஹார்மோனல் சேஞ்சஸ் உடம்புல. ஒரு குழந்தையை பிரசவிச்சு அதை வளர்த்து ஊட்டி கழுவி தொடச்சி எல்லாம் பண்ணி, இனிஷியல் யாருதுங்க, வாய்ப்பு இல்லை, யோசனை கூட வரக்கூடாது, நம்மளதெல்லாம் கிடையவே கிடையாது. இனிஷியல் அவங்க அப்பா அதுதான். யாரோட பையன்? அவர் ரவி சார் இருக்கார்ல, அவரோட பையன், கண்ணன் சாரோட பையன் அவன், அவங்க பொண்ணுதான் அது. அப்படிதான் மீனாட்சி அம்மா மகன், ராஜலட்சுமி அம்மா மகன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனா பின்னாடி இருக்க வேர்கள் நம்மளுடைய வேர்கள்.
அதை பலப்படுத்துறது தான். இன்னைக்கு இளைய சமுதாயினர் எப்படி போய்கிட்டு இருக்காங்கன்னா, என் பொண்ணோட படிச்ச ஒரு குழந்தை இன்னைக்கு காலையில சூசைட் பண்ணிக்கிட்டா. இன்னைக்கு அவ்வளோ அருமையா படிக்கக்கூடிய ஒரு குழந்தை லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்துச்சு. ஏன் அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினர் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட தாங்கக்கூட சக்தி இல்லை அவங்களுக்கு. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பேசுறோம், பெண்கள் ஏன் இன்னைக்கு இப்படி நிக்கிறோம், நான் என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, ஒரு ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாடியும் வலி இருக்கு, அவமானம் இருக்கு. அதுதான் உண்மை. அந்த வலிதான் என்ன ஓட வைக்குது. அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, ஏதாவது செய்யணும், இவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும்ன்ற அந்த வலிதான் அவங்கள ஓட வைக்குது. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை நம்ம வலியே இல்லாம வளர்க்க பழகுறோம். நான் அனுபவிக்கல, நீ அனுபவிச்சுட்டு போ, என்னாலதான் முடியல, நீ எல்லாத்தையுமே அனுபவி அப்படின்னு கொடுத்து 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 என்ன ஆச்சு, இன்னைக்கு அவங்களால ஒரு சின்ன கஷ்டத்தை கூட தாங்க முடியாத ஒரு மனநிலையில கொண்டு வந்து நிக்கிறாங்க. அதையெல்லாம் நம்ம நினைச்சாதான் மாற்ற முடியும். நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது அவார்டு சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் சேர்ந்து என்னுடைய அடுத்த தலைமுறையினரை வந்து, ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி இருக்கு, அவங்கள ஒரு வெற்றிகரமான மனிதர்களாக நம்ம எடுத்துட்டு போகிறதுன்றது அதுவும் மிகப்பெரிய வெற்றி. அதையும் நம்ம இந்த வெற்றியோட சேர்ந்து அந்த வெற்றியும் நம்ம கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறவங்க அத்தனை பேரையும். இலகிய மனது நம்மளுடைய பிளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான். எங்க மாமியார் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பாருன்னு வாங்க, முடியலன்னு அப்படியே படுத்திருப்பாங்க. ஒரு சின்ன சண்டை வரட்டுமே, 4வது மாடியில இருக்கிறவங்க வீட்டுக்கு கேட்கும் சவுண்டு, அந்த அளவு அந்த கோபத்துல எங்க இருந்துதான் சவுண்ட் வரும்னு தெரியாது. 2 நாளைக்கு முன்னாடி கண் கலங்கி நிக்கிறாங்க. நான் கண்ணு முழிச்சு எழுந்துச்சு வந்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறேன். பத்திரமா வந்துட்டாமா, பத்திரமா வந்து இறங்கிட்டாங்க. யாருன்னு? சுனிதா வில்லியம்ஸ். வெற்றிய நம்ம அப்படிதான் பார்ப்போம். அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பண்ணுவோம், ஒரு பெரிய வெற்றியா கண் கலங்கி அது ஏன் வெற்றியா கொண்டாடிடுவோம். அதுதான் நம்ம காமராஜர் ஐயா சத்துணவை பத்தி இன்னைக்கு எல்லாம் பேசணும். சத்துணவுன்னு ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வர்றாரு, மதிய உணவு திட்டம் எடுத்துட்டு வர்றாரு. அந்த குழந்தைக்கு ஒரு வேளையாவது உணவு கொடுக்கணும், அந்த குழந்தை படிச்சு பெரிய ஆளா வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அதிகாரிகள் கிட்ட கேட்கும்போது, ஐயா இல்லையா, ஏற்கனவே நிதி பற்றாக்குறை இருக்கு, 6000 பள்ளிக்கூடங்கள் இருந்த இடத்துல 18,000 பள்ளிக்கூடங்களை நீங்க திறந்துட்டீங்க, அதுக்கு ஆசிரியர்களை கொண்டுட்டு வந்தாச்சு, அதுக்கப்புறம் இதுல மதிய உணவு வேற எடுத்துருந்தா வாய்ப்பே இல்லைங்க ஐயா அப்படிங்கிறாங்க. ஐயா ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார், நீங்க கொடுக்கலன்னா போங்க, என் தமிழகத்தில் இருக்கிற மகளிர்கிட்ட நான் கையேந்தி பிச்சை கேட்கிறேன், அவங்க எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்க சமைப்பீங்கல்ல, உங்களோட நீங்க சமைக்கும் போது ஒரு கைப்பிடி அரிசியை தினம் எடுத்து வைங்க, 15 நாளைக்கு ஒரு முறை என்னுடைய ஆட்கள் வந்து அதை வந்து கலெக்ட் பண்ணிக்கிடுவாங்க, அந்த குழந்தைங்களுக்கு உணவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது தான் மதிய உணவு திட்டம். இந்த பெண்களை நம்பிதான் ஆரம்பிச்சாரு.
அவரு ஒரு பிடி அரிசி தானே கேட்டாரு. அத்தனை பெண்களும் தன்னுடைய நகைகளை கழட்டி கொடுத்தாங்க. இது வரலாறு. தாங்கிட்ட இருக்கிற நகைகளை கழட்டி கொடுத்தாங்க. ஐயா பண்ணுங்க, இன்னைக்கு நம்ம எல்லாம் நல்லா இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க, கல்வியில நம்மளுடைய மாநிலம் முன்னாடி ஒரு நல்ல மாநிலமா திகழுது அப்படின்னா அந்த பெண்கள் கொடுத்த நகைகள் எல்லாம் அடிப்படை காரணம். உண்மை அது. அந்த மாதிரி இலகிய மனம் வந்து எல்லாத்துலயுமே நிற்போம். அந்த இலகிய மனமா உனக்கு கொடுக்கணுமா, நான் தயார் அப்படின்றதில் நிற்போம். அது மாதிரி பெண்கள் வந்து பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் புரியணும். நேர பற்றாக்குறை. திருக்குறளை பற்றி ஐயா அவர்கள் நிறைய சொன்னாங்க. திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு குறள். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எக்கதனில் கூறியதில். அதாவது நீங்க நல்லாவே வாழக்கூடாது, என்ன அவ அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறா. ஃபர்ஸ்ட் நம்மளை எங்க அட்டாக்னா நம்ம கேரக்டர் தான் அட்டாக் ஆகும். அதுல அப்படியே கொஞ்சம் உடைவோம், என்ன வந்தாலும் இது பண்ணிக்கிடுவோம். அந்த கேரக்டரை பத்தி கொஞ்சம் பேச்சு வரும்போது கொஞ்சம் உடைவோம். அப்ப சொல்றாரு திருவள்ளுவர், செய்க பொருளை சின்னதெல்லாம் நீ சாதிக்க கூடாது, பெருசா சாதிக்கணும், பெருசா வாங்கணும், பெருசா அப்படி சாதிச்சு நில்லு, அதுதான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு சொல்றாரு. அதனால நம்ம திருவள்ளுவர் பேச்சை கண்டிப்பா கேட்போம், அவர் வழி நடப்போம். இங்க பிரபஞ்சத்தை பத்தி எல்லாம் நிறைய சொன்னாங்க பெண்கள். அதாவது சாதனைக்கு நான் மட்டுமே இல்லை, பிரபஞ்சத்துக்கிட்ட நான் பேசுறேன்னு ஒருத்தவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. மன்னிக்கக்கூடிய குணம் வேணும்னு சொன்னாங்க. இதை விட நான் என்னுடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்றது நன்றி, நன்றி. எனக்கு இறைவன் கொடுத்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நன்றி. இன்னைக்கு நான் உட்கார்ந்துருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன், நான் பேசுறதை எனக்கு என்னுடைய சகோதரிகள் கேட்கிறீங்க, அனைத்திற்கும் நன்றி. வாழ்க்கையில நன்றி சொல்வோம். எல்லாம் நல்ல காத்து இருக்குது, இந்த மண்ணில தான் எதை போட்டாலுமே விளையும், அந்த மாதிரி இருக்கிற பூமியில இருக்கிறோம், நல்ல கிளைமேட் இருக்குது, நம்மளால எங்கேயும் போக முடியுது, வர முடியுது. எல்லாம் கொடுத்த இறைவனுக்கும் இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய இந்த வீகோ அமைப்பினருக்கும், அதுக்கு மேல என்னுடைய அருமையான சகோதரன் சகோதரி பாலான் பாலாவுடைய வைஃப் பிரீத்தி, இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி. மிக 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 அருமையான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. நீங்க அத்தனை பேரும் மிக சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி பிரார்த்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.